ஜோதிட அன்பர்களுக்கு பார்ட் டைம் ஜோதிடரின் வணக்கங்கள். முப்பது வயசுக்கு மேல உயிர் வாழக்கூடிய அனைத்து மனிதர்களும் வாழ்க்கையில ஒரு தடவையாவது கடந்து வந்திருக்கக்கூடிய ஒரு நிலைதான் ஏழரை சனி அமைப்பு. ஏழரை சனியை தடுக்க முடியாதுங்க. இதிலிருந்து தப்பிக்க முடியாதா அப்படின்னா இயற்கையான எந்த ஒரு விஷயத்திலிருந்தும் தப்பிக்க முடியாதுங்க. கிரகங்களுடைய சஞ்சாரத்தினால ஏற்படக்கூடிய ஒரு விஷயம்தான் ஏழரை சனி. அதுல இருந்து தப்பிக்க முடியாது. அதை தடுக்கவோ தள்ளி போடவோ தாமதப்படுத்தவோ முடியாதுங்க. ஆனா நம்ம என்ன செய்யலாம்னா ஏழரை சனியுடைய பாதிப்பு வராத மாதிரி ஒரு சில விஷயங்கள் பண்ணி நம்மளை தற்காத்துக்க முடியும். இல்லைன்னா அந்த பாதிப்புகளை குறைச்சிக்க முடியும். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஏழரை சனி பெரும்பாலும் என்ன அப்படின்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஏழரை வருஷமும் ரொம்ப கஷ்டமா இருக்கும். இந்த மாதிரியான விஷயங்கள் பெரும்பாலான நபர்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா உண்மையா ஜோதிடப்படி ஏழரை சனி அப்படின்னா என்னன்னு ஒரு ஷார்ட்டா பாத்திரலாம். நம்ம பிறக்கும் போது நம்ம ஜாதகத்துல சந்திரன் கிரகம் பன்னிரெண்டு ராசிகள்ல எந்த ராசியில இருக்கோ அதை தான் நம்ம ஜென்ம ராசின்னு சொல்லுவோம், சந்திரா ராசின்னு சொல்லுவோம். சுருக்கமா உங்களுடைய ராசி என்னன்னு கேட்டா நீங்க ஒரு ராசியை சொல்லுவீங்க தெரியுமா? அப்படின்னா என்ன அர்த்தம்னா உங்க ஜாதகத்துல சந்திரன் அந்த ராசியில இருக்காரு. சந்திரன் அந்த ராசியில இருக்கும்போது தான் நீங்க பிறந்திருக்கீங்க. இந்த சந்திர ராசி ரொம்பவே முக்கியமானது. மனிதனை கட்டுப்படுத்தக்கூடிய ரெண்டு விஷயம், ஒன்னு உடல், இன்னொன்னு மனம். உடலை குறிக்கக்கூடியது லக்னம், மனதை குறிக்கக்கூடியது சந்திரன். லக்னம் எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு முக்கியம் ராசியும். இந்த சந்திர ராசிய, அதாவது உங்க ஜென்ம ராசிய சனி நெருங்கி வந்து ராசிக்குள்ளேயே சஞ்சாரம் பண்ணி ஒரு குறிப்பிட்ட தூரம் விலகி போற வரைக்கும் இந்த ஏழரை சனி இருக்கும். அது என்ன கணக்குனா, உங்க ராசிக்கு முன்னாடி ராசி, உங்க ராசி, உங்க ராசிக்கு அடுத்த ராசி, இந்த மூன்று ராசிகள்ல சனி கோச்சாரத்துல சஞ்சாரம் பண்ணணும். சனி கோச்சாரத்துல சஞ்சாரம் செய்து வரக்கூடிய அந்த காலகட்டம் ஏழரை சனின்னு சொல்லப்படுது. கோச்சாரம்னா என்னன்னா, இன்னைக்கு தேதிக்கு இன்னைக்கு நேரத்துக்கு கிரகங்கள் எந்தெந்த ராசியில இருக்குன்னு பார்த்தோம்னா அதுதான் கோச்சாரம் அப்படிங்கிறது. கிரகங்கள் ஒரு இடத்துல நிலையா நிற்கக்கூடியவை அல்ல, நகர்ந்துட்டே இருக்கும். அது மூலமா உங்க ஜென்ம ராசிக்கு முன்னாடி ராசி, ஜென்ம ராசி, அதுக்கடுத்த ராசிக்கு சனி வரக்கூடிய நிலை ஏழரை சனின்னு சொல்லுவோம். இதுல சனிக்கு ஏன் இவ்வளோ பெரிய இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னா, சனி ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறதுக்கு சராசரியா இரண்டரை வருஷம் எடுத்துக்கும். நவ கிரகங்கள்லயுமே பெயர்ச்சிக்கு அதிகமாக காலகட்டம் எடுத்துக்கக்கூடிய கிரகம் சனிதான். அதுக்கு அடுத்தது ராகு கேது ஒன்றரை வருடம், அதுக்கப்புறம் குரு ஒரு வருஷம், இந்த மாதிரி வருட கிரகங்கள் இருக்கு. அதே மாதிரி சந்திரன் பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலேயே குறைவான காலகட்டம் இரண்டரை நாட்கள் தான் எடுத்துக்கும். ஏழரை சனிக்கு ஏன் இவ்வளோ ஒரு முக்கியத்துவம் அப்படின்னா, சனியுடைய இந்த நீண்ட பெயர்ச்சி காலம்தான். அதாவது சனியுடைய மந்தமான மெதுவான சஞ்சாரம் தான். சனி மெதுவா நகரக்கூடிய கிரகம் அப்படிங்கிறதுனால ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு போறதுக்கே ரெண்டரை வருஷம் அப்படின்னா, அப்போ மூணு ராசியை கடக்கிறதுக்கு ஏழரை வருஷங்கள் ஆகும்.
ஒரு உதாரணமாக எடுத்துட்டோம்னா, நீங்கள் மேஷ ராசின்னு எடுத்துட்டா இப்போ மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனி மீனராசிக்குள்ளே வந்திருக்காரு. அப்போது மேஷத்துக்கு மீனம் முன்னாடி ராசி. இப்போ உங்களுக்கு ஏழரை சனி தொடங்கிருச்சு. அடுத்து சனி பெயர்ச்சியில் மேஷ ராசிக்குள்ளே போவார் ரெண்டரை வருஷம் கழிச்சு. அப்போது உங்களுக்கு ஜென்மச்சனிங்கிற நிலையில ஏழரை சனி நடந்துட்டு இருக்கும். அதுக்கு அடுத்த சனி பெயர்ச்சியில அவர் ரிஷபத்துக்கு போவார். அதுக்கு அடுத்த சனி பெயர்ச்சியில் அவர் எப்போ மிதுனத்துக்கு போறாரோ அப்போதான் உங்களுக்கு ஏழரை சனி விட்டுச்சு. இதுக்கு சராசரியா ஏழரை வருஷம் ஆகும். இப்படி எடுத்துட்டோம்னா, அதாவது சனிக்கு ரெண்டரை வருஷம் சஞ்சார காலம் கிடையாது. சந்திரனை மாதிரி ஒரு ரெண்டரை நாள்ல ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு சஞ்சாரம் பண்ணிடுவாரு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலோ, இல்லை புதன் சூரியன் மாதிரி ஒரு மாதத்துல சஞ்சாரம் ஆயிருவாரு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சனிக்கு இவ்வளோ பெரிய இம்பார்ட்டன்ஸே கிடையாது. ஏழரை சனியை பார்த்து யாரும் பயப்பட தேவையில்லை, யாரும் வருத்தப்படக்கூட தேவையில்லை. ஏன்னா எவ்வளோ பெரிய கஷ்டமா இருந்தாலும் ரெண்டரை நாள்ல முடிஞ்சிடும், ஒரு மாசத்துல முடிஞ்சிருங்கிற ஒரு தைரியம் நமக்கு இருக்கும். ஆனா சனியுடைய அந்த பொறுமை, அந்த மந்த நிலை, மெதுவாக நகரக்கூடிய தன்மையினாலதான் சனிக்கு இவ்வளவு முக்கியத்துவம். ரெண்டரை வருஷம் விரயச்சனினா விரயச்சனியுடைய பலனை அனுபவிச்சுதான் ஆகணும். ரெண்டரை வருஷம் ஜென்மச்சனினா அதோடைய பலன் அனுபவிக்கணும். அதுக்கப்புறம் ரெண்டரை வருஷம் பாதச்சனினா ரெண்டரை வருஷம் அனுபவிச்சுதான் ஆகணும். இப்போ மொத்தமா ஏழரை ஆண்டுகள் அதை அனுபவிச்சுதான் ஆகணும். இது மாற்ற முடியாத ஒரு விதி. ஜோதிடத்துல சனி முக்கியத்துவம் பெறுவதற்கு காரணமே அவருடைய இந்த நிதானமான நகர்வு தான். இன்னொரு விஷயத்துல சனி முக்கியத்துவம் பெறுவார். என்ன அப்படின்னா அவருடைய காரகம், ஆயுளுக்கு காரகர் சனி. அதே மாதிரி தரித்திரத்துக்கு காரகர், கடனுக்கு காரகர், நோய்க்கு காரகர், எதிரிக்கு காரகர். உலகத்துல இருக்கக்கூடிய மனிதனுக்கு தீமை விளைவிக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதுக்கு சனிதான் காரகர். நம்ம மனதை ஆளக்கூடியவர் சந்திரன். அந்த சந்திரனை நெருங்கி சனி வர்றப்போ சனியுடைய காரகங்கள் எல்லாம் நம்ம மனதை ஆக்கிரமிக்கும். இதைத்தான் ஏழரை சனின்னு சொல்லுவோம். ஏழரை சனி நடக்கிறவங்க கிட்ட கேட்டு பார்த்தோம்னா தெரியும், உடல் ரீதியா வெளிப்புற சூழ்நிலையில ஏற்படக்கூடிய ப்ரெஷரை விட அவங்களுடைய மன அழுத்தம், மனச்சோர்வு, சோம்பேறித்தனம், மனக்கவலை, டிப்ரெஷன், இந்த மாதிரியான விஷயங்கள் தான் இந்த ஏழரை வருஷம் அடிக்கடி வந்து வந்து போகும். அதுக்கு காரணம் சனியுடைய எதிர்மறையான காரகத்துவங்கள் நம்ம மனதை ஆக்கிரமிக்கக்கூடிய அந்த நிலை தான். அதே மாதிரி எல்லா கிரகத்துக்கும் நல்ல காரகமும் இருக்கும், கெட்ட காரகமும் இருக்கும். சனி, செவ்வாய், ராகு மாதிரியான பாவ கிரகங்களுக்கு தீய காரகங்கள் அதிகமாக இருக்கிறதுனால அவங்கள பாவ கிரகம்னு சொல்றோம். அப்போ சனிக்கும் ஒரு நல்ல காரகம் இருக்கும் இல்லைங்களா? அது என்னன்னு பார்த்துட்டோம்னா உழைப்பு, தொழில், நேர்மை, தர்மம், இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் சனியுடைய நல்ல காரகத்துவமா சொல்லப்படுது. அப்போ சனி நம்ம மனதை ஆக்கிரமிக்கும் போது ஒன்று நம்ம இந்த விஷயம் ஏதாவது ஒன்று பண்ணிக்கணும், இல்லை அப்படின்னா அவர் பண்ணுவார். புரியுதுங்களா? ஒன்று நம்மளா இதில் ஏதாவது ஒன்று பண்ணிக்கணும், இல்லைன்னா அவரே பண்ணிடுவார். முதல்ல சொன்ன காரகத்துவத்தையும் சேர்த்துதாங்க. வறுமை, தரித்திரம், கடன், நோய், எதிரி, வழக்கு இதெல்லாம் சேர்த்து தான். ஒரு சிலர் சொல்லுவாங்க, ஏழரை சனி ஆரம்பிக்குதுன்னா கடனை வாங்கி வச்சிருங்க, தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு. நூற்றுக்கு நூறு சதவீதம் உண்மை இல்லைன்னாலும் ஒரு ஐம்பதுல இருந்து அறுபது சதவீதம் உண்மைதான். ஏன்னா சனியுடைய காரகத்தை நம்மளா ஏற்படுத்திக்கிறோம். இல்லை அப்படின்னா அவர் கொடுக்கதா போறாரு. ஆனா அவர் கடனை கொடுப்பாரா, நோயை கொடுப்பாரா, எதிரியை கொடுப்பாரா, வழக்கை கொடுப்பாரா, விபத்தை கொடுப்பாரா, எதுவும் தெரியாது. அதனால நம்மளா ஏதாவது ஒண்ண ஒரு பயத்துல ஏற்படுத்தி வச்சுக்கிறோம். ஆனா இங்க இந்த ஏழரை சனிக்கு பரிகாரமா என்ன பண்ணலாம் அப்படிங்கிற விஷயத்துக்கு வருவோம். இந்த கெட்ட காரகத்துவங்கள், சனியுடைய இந்த கெட்ட காரகத்துவங்களுக்கு பதிலா அவருடைய நல்ல காரகத்துவங்கள் கடைபிடிக்கிறதுக்கு சிரமமா இருந்தாலும் தப்பிக்கணும்னா வேற வழி இல்லைன்னு சொன்னா நான் கடைபிடிச்சிருவேன் அப்படியெல்லாம் சொல்லக்கூடிய அந்த காரகத்துவங்கள் தான் இந்த உழைப்பு, நேர்மை, நியாயம், தர்மம் இதெல்லாமே. அப்போ ஏழரை சனி காலம் ஆரம்பிக்குது அப்படின்னாலே ஒருத்தர் இதுவரைக்கும் எப்படி வேணாலும் இருந்துட்டு போயிடலாம். ஆனா ஏழரை சனி காலத்துல உங்களால எவ்வளவு உழைக்க முடியுமோ அவ்வளவு நீங்க உழைப்ப உங்களுடைய தொழிலையோ வேலையிலையோ கொடுக்கணும். அதே மாதிரி உங்களால எவ்வளவு தர்ம காரியங்கள் செய்ய முடியுமோ அவ்வளவு செய்யலாம். அன்னதானம் செய்யலாம், ஒரு தர்மம் கேட்கிறவங்களுக்கு தர்மம் செய்யலாம், படிக்க முடியாத குழந்தைகளுக்கு உதவி செய்யலாம், ஊனமுற்ற முதியவர்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை செய்யலாம். அதே மாதிரி நேர்மை, இந்த ஏழரை ஆண்டு வருடமும் உங்களால எவ்வளவு நேர்மையா இருக்க முடியுமோ அவ்வளவு நேர்மையா இருங்க. அதுக்காக இந்த ஏழரை ஆண்டு மட்டும் இருந்தா போதுங்கிறது இல்லைங்க. இந்த ஏழரை ஆண்டை தவிர மற்ற இருபத்தி மூன்றரை ஆண்டுகள்ல நீங்க நேர்மை தவறு இருந்தீங்கனாலும் அதற்கான பலன் இந்த ஏழரை ஆண்டுகள்ல தான் கிடைக்கும். ஏற்கனவே நமக்கு தெரிந்து செய்த தவறோ தெரியாமல் செய்த தவறோ பரவாயில்லை, மேற்கொண்டு நமக்கான தண்டனை காலத்துல நம்ம தவறு செய்யாம இருந்தோம் அப்படின்னா ஓரளவு தண்டனையோட தப்பிச்சுக்கலாம். அதனால உங்களால எவ்வளவு நேர்மையா இருக்க முடியுமோ பண விஷயத்துல, பொருள் விஷயத்துல, வாக்கு விஷயத்துல, நம்பிக்கை விஷயத்துல தயவு செய்து நம்பிக்கை துரோகம் மட்டும் செய்யவே செய்யாதீங்க யாருக்கும். அது சனிக்கு பிடிக்காது. அதே மாதிரி பண விஷயத்துல ஏமாத்தாதீங்க. ஏன்னா தரித்திரத்துக்கும் வறுமைக்கும் காரகம் சனிதான். அதை ஈஸியா உங்களுக்கு கொடுத்துட்டு போயிடுவாரு. அரசனா இருந்தாலும் ஆண்டியாக்கிட்டு போயிடுவாரு. இது மாதிரி சனியுடைய நல்ல காரகத்துவங்களான கடின உழைப்பு, நேர்மை, தர்ம காரியங்கள், மற்றவங்களுக்கு உதவி செய்யறது, முதியோர்களுக்கு உதவி செய்யறது, அன்னதானம் செய்யறது, கோவில்களுக்கு சென்று வழிபாடு செய்யறது, குலதெய்வ வழிபாடு செய்யறது, இது மாதிரியான பாசிட்டிவான காரகத்துவங்களை நம்மளா ஏற்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா சனியுடைய நெகட்டிவான காரகத்துவங்கள் நம்மளை எதுவும் பண்ணாது. நீங்க போய் இதுக்காக வாலண்டியரா போய் ஒரு கடனை ஏற்படுத்தி வைக்கணுங்கிறதுக்காக ஒரு கடனை வாங்கி கடனாளியாக தேவையில்லை. அதுக்கு பதிலாக இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நீங்க செய்யறது மூலமா ஏழரை சனியுடைய பாதிப்பு ஐம்பதுலேருந்து அறுபது சதவீதம் குறைஞ்சிடும். அந்த மீதம் இருக்கக்கூடிய நாற்பது சதவீதம் அது உங்களுடைய கர்மா. நீங்கள் ஏற்கனவே செய்த பலனை சனி ஏழரை சனி காலத்தில் உங்களுக்கு உங்களுடைய மனத்துக்கு திருப்பி தரப்போறாரு. அதனால் முடிந்த அளவு நேர்மையாக இருங்கள். தொழிலோ வேலையோ கடின உழைப்பை கொடுங்கள். பிறருக்கு உதவுங்கள். தெய்வ வழிபாடு செய்யுங்கள். வீட்டில் இருக்கக்கூடிய முதியவர்களுக்கு மரியாதை கொடுங்கள். கஷ்டத்தில் இருப்பவர்களுக்கு உதவி செய்யுங்கள். ஏழரை சனியில் உங்களுக்கு பெரிதாக எந்த பாதிப்பும் வராது. நேயர்களே, இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் இந்த பாட்காஸ்ட்டை லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது மாதிரியான ஜோதிட தகவல்களையும் ராசி பலன்களையும் தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம Part Time Jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.